அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள், அதிசேர்க்கை கொண்ட நாள், அற்புதமான நாள். எப்படி வேணாலும் வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் டே அப்படின்னே வந்து சொல்லலாம். அது என்ன நாள், அது எதை பற்றி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நேற்று இரவு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்திற்குண்டான வளர்பிறை அஷ்டமி அன்று ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் எந்த மாதிரி வீட்டிலேயே சிம்பிளாக வழிபாடு செய்யலாம், மேலும் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத ஒரு சின்ன பரிகாரம் செய்வதன் மூலமாக நம்ம வீட்டில் பணம் சேரும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். அது உங்களுக்கு செய்வதற்கு ஈஸியாக இருந்துச்சு அப்படிங்கும்போது மறக்காமல் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி திங்கட்கிழமை, ஆடி மாதத்தின் 27ஆம் தேதி. இந்த நாளில் நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதி முழுவதுமே இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் தான் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்படி செல்வத்துக்கு அதிபதியான அவங்களுக்கே இவர் கொடுத்தாரு அப்படிங்கும்போது டைரெக்டாக நம்ம இவரை வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் பொன்னும் பொருளும் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுல உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மேலும் இன்று தேதி பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி. இதில் வரக்கூடிய 1 + 2 அப்படின்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 3 அப்படின்னு வந்து கிடைக்குது. இந்த 3 அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்த எண். அடுத்து இன்னைக்கு கிழமைன்னு பார்க்கும்போது திங்கட்கிழமை. திங்கட்கிழமை அப்படிங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், குரு பகவானுக்கு உரிய எண் சந்திரனுக்கு உரிய நாளில் வரும்போது அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது ஜாதக ரீதியாக இது குருச்சந்திர யோகம் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது இன்னைக்கு நமக்கு சேர்ந்துருக்கு. இது முதல் சிறப்பு. அடுத்து வளர்பிறை அஷ்டமின்னு சொன்னேன் இல்லையா, இது இரண்டாம் சிறப்பு. ஏன்னா இந்த ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனுடைய அம்சம்தான். கரெக்டாக திங்கட்கிழமை அவருக்குரிய நாள்லேயே பைரவருக்குரிய இந்த வழிபாடும் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு. இது ரெண்டாவது சிறப்புன்னு சொல்லியாச்சு. அடுத்து மூன்றாவது விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த 369 அப்படிங்கிற நம்பர் வந்து ஆக்டிவேட் ஆகிருக்கும். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் 12, இதில் வரக்கூடிய 1 + 2 ஆட் பண்ணும்போது நமக்கு 3 அப்படின்னு வந்து கிடச்சிடுது. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா 24வது வருடம். இதில் வரக்கூடிய 2 + 4ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 6ன்னு கிடச்சிடுது.
அடுத்து தமிழ் தேதி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 27. இதில் வரக்கூடிய 2 + 7ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 9ன்னு கிடச்சிருது. 3 6 9 அப்படின்ட்டு அற்புதமாக நமக்கு வந்து சேர்ந்துருக்கு. மேலும் இது பார்த்தீங்கன்னா ட்ரையாங்கிளை மென்ஷன் பண்ணுற மாதிரி வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே இந்த முக்கோணம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பிரபஞ்ச சக்தியை நேரடியாக ஈர்த்து தரக்கூடியது அப்படின்னு நான் நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கேன். 3 6 9 மெத்தடை கூட இந்த ட்ரையாங்கிள் மெத்தடோட மிக்ஸ் பண்ணி பண்ணும்போது நமக்கு ரொம்ப பவர்ஃபுல் பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அதனால தான் ஸ்டார் சிம்பிளோட மென்ஷன் பண்ணி இதை வந்து நிறைய வீடியோக்களில் வந்து சொல்லியிருக்கேன். அதை செஞ்சு நிறைய சகோதரிகள் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. சரி, இப்போ இந்த நாளுக்குரிய சிறப்புகள் எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு ரெண்டு விதமான சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு இதில் எது செய்ய முடியுமோ, எதுக்கு வந்து வசதிப்படுதோ, வாய்ப்பு கிடைக்குதோ அதை செஞ்சு பலனடையுங்க. இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. நீங்கள் பீரியட்ஸ் டைமில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த மெத்தடை செய்யலாம். அடுத்து செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த நேரம் வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம பூஜை அறையில் செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் பார்த்து நம்ம அவாய்ட் பண்ணுவோம். ஆனால் இது பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் பண்ணி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் இதுக்கு நீங்கள் எல்லா நேரமுமே நல்ல நேரமாக எடுத்துக்கிட்டு தாராளமாக வந்துட்டு செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று தேவைப்படுது. கண்டிப்பாக வந்து நீங்கள் ரெட் கலரே வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா பணவசியத்துக்கு அப்படின்னா மட்டும் நம்ம க்ரீன் கலர் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த 3 6 9ங்கிறது பணத்துக்குன்ட்டு மட்டும் கிடையாது. எந்த மாதிரி கோரிக்கையாக இருந்தாலும், அதாவது 3 நாட்களுக்குள்ளே நடக்கணும், 6 நாட்களுக்குள்ளே நடக்கணும், 9 நாட்களுக்குள்ளே நடக்கணும்ட்டு ஒரு கமிட்மெண்ட்டோடு இருக்கும் பார்த்தீங்களா சில கோரிக்கைகள், அதெல்லாம் நிறைவேறுவதற்கு இந்த எண்ணை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அதனால் நீங்கள் ரெட் கலர் எடுத்துக்கிறதே ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். இப்போ இந்த பேனாவை எடுத்துகிட்டு உங்கள் வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது ஹாலாக இருக்கலாம், பெட்ரூமாக இருக்கலாம், பால்கனியாக இருக்கலாம், மொட்டை மாடியாக இருக்கலாம். உங்களுக்கு எங்கே வந்து வசதிப்படுதோ, எங்கே உட்காந்தா நல்லா ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கோங்க. வழக்கமாக சொல்கிறது தான், இது மாதிரி மெத்தடு செய்யும் போது நீங்கள் யாரு கூடவும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கணும். தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிச்சுக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு வெது வெதுப்பான சூடு வந்து பரவும். இந்த சூடு தான் இந்த பிரபஞ்ச சக்தியை வந்து ஆக்டிவேட் செஞ்சு கொடுக்கும். அதன் பிறகு உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு முக்கோணம் வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இந்த முக்கோணம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே வந்து சார்பாக இருக்கிற மாதிரி போட வேண்டாம். மேலே வந்து ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி போட்டு கீழே வந்து சார்பாக இருக்கிற மாதிரி போடுங்க. இதுக்கு ஒரு அர்த்தமும் இருக்குது. இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்து போடுங்க. அடுத்து இந்த முக்கோணத்துக்குள்ளே நீங்கள் 3 6 9 அப்படிங்கிற பிரபஞ்சத்தின் அதிசக்தி வாய்ந்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க.
இப்போ இந்த முக்கோணத்தினுடைய 3 கார்னர் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல நீங்கள் 3 முறை, அதாவது இன்னைக்கு குரு பகவானுக்குரிய எண் வருதுன்னு சொல்லியாச்சு. அப்போ இந்த முக்கோணத்துக்கும் பார்த்தீங்கன்னா 3 கார்னர் வந்து இருக்குது. இப்போ ஒவ்வொரு கார்னர்லேயும் உங்களுடைய ஒரே தேவையவே வந்து நீங்கள் எழுதுறது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். இல்லை நான் 3 கோரிக்கை தான் எழுதுவேன் அப்படிங்கும்போது அது கொஞ்சம் தாமதமாகும். அதனால் நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு பக்கத்தில் பணம் அப்படின்னு எழுதலாம், இன்னொரு பக்கத்தில் வேலைன்னு எழுதலாம், இன்னொரு பக்கம் திருமணம்னு எழுதலாம். ஆனால் இது கொஞ்சம் லேட் ஆகும். நீங்கள் ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கொடுக்கும். அதனால் நீங்கள் பணம் வேணும்னா பணம் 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 அப்படின்னு எழுதிக்கோங்க. இல்லைனா மணி மணி மணி, இல்லைனா வேலை வேலை வேலை, இந்த மாதிரி வந்துட்டு எழுதிக்கோங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அது மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்து ஒரு நிமிடம் கண்களை மூடி எந்த கோரிக்கை எழுதுறீங்களோ அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ பணம்னு எழுதியிருந்தீங்கன்னா பணம் கிடச்சிட்ட மாதிரியும், திருமணம் நல்லபடியாக நடந்து முடிச்ச மாதிரியும், குழந்தை பாக்கியம் கிடைச்ச மாதிரியும், நல்ல வேலை கிடைச்ச மாதிரியும் அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படி கற்பனை பண்ணி பார்த்த பிறகு கொஞ்சம் மஞ்சள் தூள் வந்து எடுத்துக்கோங்க. இது முன்பே சொல்வதற்கு மறந்துட்டேன், நீங்கள் அதை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஏன்னா குரு பகவானுக்கு உகந்ததுன்னு பார்க்கும்போது இந்த மஞ்சள் தூள் தான். இதை எடுத்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு, ஒரு கொஞ்சம் இப்படி எடுத்தீங்கன்னா, கிள்ளி எடுத்தீங்கன்னா எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு எடுத்துட்டு இப்போ அந்த நம்பரும் அந்த கோரிக்கையும் எழுதுறோம் இல்லையா, அது மேலே அப்படியே வந்துட்டு தூவி விடுங்க. இப்படி தூவி விட்டுட்டு உங்களுடைய ரைட் ஹேண்டினுடைய இண்டெக்ஸ் ஃபிங்கர், அதாவது உங்களுடைய வலது கையினுடைய அந்த ஆள்காட்டி விரல் இருக்குது இல்லையா, அதை வச்சு அந்த முக்கோணத்து மேலே அப்படியே வந்துட்டு ஒரு 3 சுற்று வந்து சுற்றுங்க. அதாவது மஞ்சளை வந்துட்டு நீங்கள் அப்படியே வந்து தடவி விடுற மாதிரி ஒரு 3 ரவுண்டு மட்டும் பண்ணுங்க. அதன் பிறகு உங்களுடைய கையை வந்துட்டு நீங்கள் கீழே தட்டி விட்டுட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இன்றைக்கி வேலை செய்யும்போது இது அழிஞ்சிடுச்சு அப்படிங்கும்போது திரும்பவும் ஒரு முறை வந்து நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. ஆனால் மஞ்சளெல்லாம் வந்து பூச தேவையில்லை, அது ஃபஸ்ட்டு டைம் பண்ணிட்டோம் அப்படின்னாவே போதும். திரும்பவும் இது அழிஞ்சிச்சுன்னா நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா மட்டும் போதும். இன்றைக்கி நாள் முழுக்க இது உங்களுடைய கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை பார்க்கும்போதெல்லாம் அந்த கோரிக்கை நிறைவேறிட்ட மாதிரி உங்கள் மனசில் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இதை வந்து நீங்கள் அவசியம் பண்ணுங்கள். இது வந்து ஒரு மெத்தடு. அடுத்து இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிரியாணி இலையை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலையில நீங்கள் இதே போல் ஒரு ட்ரையாங்கிள் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அதுலேயும் வந்து இதே போல் உள்ள 369ன்னு எழுதிக்கோங்க. இப்போ இந்த பிரியாணி இலையினுடைய பின்புறம் திருப்பி, அதாவது ஒரு பக்கம் வந்து நீங்கள் இந்த ட்ரையாங்கிள் போட்டு 369 மட்டும் எழுதிக்கோங்க. அதனுடைய இன்னொரு பக்கம் திருப்பி ஒரு குறிப்பிட்ட கோரிக்கை நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. பணம் கிடைத்து விட்டது, 2 லட்சம் பணம் கிடைத்து விட்டது, நல்ல வேலை கிடைத்து விட்டது, நல்ல இடத்துல திருமணம் நடந்து விட்டது அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கையில் எழுதுனீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கார்னர்லையும் எழுதணும். பிரியாணி இலையில் எழுதும்போது முக்கோணத்தை ஒரு பக்கம் போட்டு அந்த நம்பர் ஒரு முறை எழுதுனீங்கன்னா போதும். பின்னாடி பக்கம் திருப்பி அந்த கோரிக்கையை பாசிட்டிவாக நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்து நீங்கள் எழுதிக்கணும். எழுதி முடிச்ச கையோட நீங்கள் அப்படியே வந்து ஒரு நிமிடம் அதை கற்பனை பண்ணணும். நடந்துட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணணும். கற்பனை பண்ண கையோடவே ஒரு விளக்குலையோ மெழுகுவத்திலையோ காட்டி அந்த பிரியாணி இலையை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. எரிச்சிட்டு இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லுங்கள்.
இப்போ உங்களுக்கு ரெண்டு மெத்தடு சொல்லி கொடுத்துருக்குறேன். ரெண்டுமே இன்றைக்கி செய்யக்கூடியது தான். அதனால் எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. பிரியாணி இலை இருந்துச்சுன்னா பிரியாணி இலையை பயன்படுத்தி செய்யுங்க. இல்லை அது இல்லைங்கும் போது கையில் கூட நீங்கள் எழுதி செய்யலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.